திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு ஜூன் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். ஜூன் மாதத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். அதே போல செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார். சுக்கிரன் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஆட்சி பலம் பெறுகிறார். பதினாலாம் தேதிக்கு மேல புதனும் ஆட்சி பலம் பெறுகிறார். ஆட்சி அப்படின்னா தன்னுடைய சொந்த வீட்டுல பலமா இருந்து எல்லாருக்கும் பலனை நூறு சதவீதம் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற அமைப்பு. சனி பகவான் மட்டும் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ரமாகிறார். நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வக்ர பதிவை நாம் அடுத்து வரக்கூடிய வீடியோல பார்க்கலாம். சனி வக்ரம் ஆகிறது அப்படின்னா முன்னோக்கி வருகிறார் அப்படிங்கிறது அமைப்பு. முன்னோக்கி வருகிறார் அப்படிங்கிறது தான் மகர வீட்டுக்கு மறுபடியும் சனி என்ட்ரி ஆக போகிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். சிம்ம ராசிக்குண்டான ஜூன் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய யோக காலங்கள் இந்த மாதம் உண்டு. போன மாதம் எல்லா கிரகங்களும் உங்களுடைய தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டுல இருந்தாங்க. இப்ப இவங்க எல்லாருமே டோட்டலா பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் வீட்டுக்கு வர்றாங்க. யார் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா புதன் தான். இந்த புதன் தான் உங்களுக்கு பணத்தை கொடுப்பார், சேஃப்டி அமௌண்ட். அவரும் பாருங்க பதினாலாம் தேதிக்கு மேல ஆட்சி பலம் பெற்று பதினொன்றாம் வீட்டுக்கு வரார். உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பத்திலிருந்து பதினொன்னுக்கு வருகிறார். அதே போல பத்தாம் அதிபதி தொழிலை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பத்தாம் வீட்டிலிருந்து பன்னிரெண்டாம் தேதிக்கு பதினொன்றாம் வீட்டுக்கு வரார். அப்ப எல்லா கிரகங்களுமே யோகத்தை கொடுக்கக்கூடிய எல்லா கிரகங்களுமே இந்த பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் வீட்டுக்கு வரப்போது மிகப்பெரிய ஜாக்பாட் உண்டு. இத்தனை நாள் உங்களுடைய உழைப்பை மட்டும் போட்டுட்டு இருந்தீங்க. உழைப்புக்குண்டான ஊதியம் எப்ப கிடைக்கும்னா இந்த மாதம் நிச்சயமாக கிடைக்கும். பத்தாம் தேதிக்கு மேல நீங்க நல்ல விஷயத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு தொழில புது புதிய முயற்சிகள் பண்றீங்க, தொழில் சார்ந்த நபர்களை சந்திக்க போறீங்க, பண வரவு சார்ந்த விஷயத்தை யாராவது ஒரு விஷயங்களை வந்து நீங்க இன்க்ளூட் பண்றீங்க, எல்லாமே இது சார்ந்த எல்லாமே உங்களுக்கு சாதகமா வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த மாதம் நிச்சயமாக உண்டு. அதனால சிம்ம ராசிக்காரங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா கண்டசனி நடந்துட்டு இருக்கிறதுனால மட்டும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பார்ட்னர் கூட தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுல சில சில பிரச்சனைகள், இதெல்லாமே சந்தித்தாலும் கூட மிகப்பெரிய ஜாக்பாட்டான மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதனால இந்த மாதம் நீங்க என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தேவையோ அதெல்லாமே பூர்த்தி பண்ணிக்கலாம். ஏன்னா அடுத்த மாசம் இந்த கிரகங்கள் எல்லாமே விரயம்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துருவாங்க. அப்போ தேவையில்லாத விரயங்கள் ஆகும். இந்த வருடத்திற்குண்டான எல்லா விஷயங்களும் இந்த பத்தாம் தேதிக்கு மேல இருந்து நடப்பதற்குண்டான எல்லா காரிய ஜெயத்தையும் நிச்சயமாக இந்த கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பாருங்க செவ்வாய். இந்த செவ்வாய் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டிலே இருக்கார். நாலுன்னு அம்மா, ஒன்பதுன்னு அப்பா. அப்போ அந்த கிரகம் பலமா இருக்கிறதுனால அம்மா சொத்து, அப்பா சொத்து, பூர்வீக சொத்து, அதே போல உயில் சார்ந்த விஷயங்கள், ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறது, வீடு மனை சொத்து சார்ந்த விஷயங்கள், வரக்கூடிய பணத்தை ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, வீடு வாங்கலாமா, சொத்துக்கள் வாங்கலாமா, இது சார்ந்த எல்லா கேள்விகளும் நிச்சயமாக இந்த செவ்வாய் இங்க இருக்கிற வரைக்கும் நீங்க நடத்தி கொள்ளலாம்.
நிச்சயமாக இந்த மாதம் ஒரு சொத்தோ ஒரு நகையோ அல்லது வந்து ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களோ உங்க கை வந்து சேரும். அப்பா மூலமாக அம்மா மூலமாக உதவிகள் கிடைக்கும். அதே போல உங்களுடைய சகோதரர்கள் மூலமாகவும் உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. இந்த மாதம் சனி பகவான் வக்ரகதி ஆகிறதுனால அடுத்து பாருங்க, ச-, சனி பகவான் வக்ரமானா மகரத்துக்கு வந்துருவார். அப்போ உங்களுக்கு அந்த சனியினுடைய பாதிப்பு கொஞ்சம் குறையும் நவம்பர் மாதம் வரைக்கும். அப்ப நவம்பர் மாதம் வரைக்கும் சனி பகவானுடைய தாக்கம் குறைவா இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு ஜாக்பாட்டாக இது ஒரு ஐந்து ஆறு மாதங்கள் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இந்த மாதம் பயன்படுத்தி கொள்ளுங்க, எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கு. எதை சார்ந்து நீங்க செஞ்சீங்கனாலும் பல மடங்கான வெற்றிகளை நிச்சயமாக இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.